உன்னை விட்டு விலகியவர்களுக்காக மனம் வருந்தாதே. நம்முடன் இருக்க அவர்களுக்கு தகுதியில்லை என்று கொஞ்சம் திமிராகவே கடந்துவிடு. கடவுள் ஒருபோதும் உங்களுக்கு கஷ்டங்களை தருவதில்லை. உங்களையும் உங்களை சுற்றி உள்ளவர்களையும் உணர்ந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பத்தை தருகிறார். அதை தான் நீங்கள் கஷ்டம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். தேவை என்று நினைப்பதற்கும் தேவைக்காக நினைப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. உங்களை மற்றவர்கள் தேவை என்று நினைக்கிறார்களா அல்லது அவர்களின் தேவைக்காக நினைக்கிறார்களா என்பதை நீங்கள் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆணின் கோபம் அதிகமாக இருக்கலாம், ஆனால் அது அவனுக்கு பிடித்த பெண்ணிடம் தோற்று போகும். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு போன பிறகு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அவர்களால் யாருக்கும் ஒரு நன்மையும் விளையப் போவதில்லை. உறவுகள் மனதில் சில உறுத்தல்களோடு சேர்ந்து இருப்பதை விட சில நல்ல நினைவுகளோடு பிரிந்து சென்று விடுவதே சிறந்தது. மண்ணில் புதைந்த பிறகு விதையும் சிலரால் சிதைந்த பிறகு மனமும் புதிய மாற்றத்தை பெறுகிறது. நிதானம் தவறும் போதெல்லாம் நீங்கள் இழப்பதற்கு நிறைய விஷயங்கள் வரிசையில் வந்து கொண்டிருக்கும். கவனமாக இருங்கள். சிலர் உங்கள் வாழ்க்கையில் வருவதற்கு காரணம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்று உங்களுக்கே கற்றுக் கொடுப்பதற்காகத்தான். குத்தி கிழிக்கின்ற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தி காட்டுகின்ற மனிதர்களாக இருந்தாலும் சரி, தூக்கி போட்டு விடுங்கள். இல்லை என்றால் மறுபடியும் நம்மைத்தான் குத்தி காயப்படுத்தி கொண்டே இருக்கும். எப்போதும் நிதானத்தை மட்டும் கைவிடாதீர்கள். நமக்கு எதையெல்லாம் பிறர் செய்யக்கூடாது என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் நாம் பிறருக்கு செய்யாமல் இருக்கிறோமா என்பதை அடிக்கடி கொஞ்சம் சரிபார்த்து கொள்ளலாம். சுயநலத்தால் மாறுபவர்கள் மட்டும்தான் கோபத்தோடு வாக்குவாதம் செய்வார்கள். உயர்ந்த மனிதர்கள் சொற்களில் பலவீனமாக இருந்தாலும் அவர்களின் நடத்தையில் மிகவும் உறுதியாக இருப்பார்கள். புரிதலும் நிதானமும் ஒரு மனிதனிடம் இல்லாமல் போனால் அவனுடன் சேர்ந்து பயணிக்கும் அத்தனை பேருக்கும் நிம்மதி இருக்காது. தனக்குத்தானே கோபம் கொள்கிறவனே சிறந்த மனிதன். சாதாரணமான மனிதன் தான் பிறர் மீது கோபம் கொள்கிறான். முதலில் தன்னைத்தானே உணர்ந்து தன் தவறுகளை திருத்திக் கொள்பவன் தான் சிறந்த மனிதன். உங்களின் சிறிய தவறுகளை இப்பொழுதே நீங்கள் திருத்திக் கொள்ளவில்லை என்றால் நீங்கள் செய்ய போகும் பெரிய தவறுகளை உங்களால் தவிர்க்கவே முடியாது. எல்லோருடைய கேள்விகளுக்கும் பதில் தேடிக்கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிலவற்றை கேள்வியாகவே வைத்திருப்பது நல்லதுதான். சிலர் தருகின்ற காயங்களுக்கு கண்ணீர் தான் மருந்து. சில காயங்களுக்கு பிரிவுதான் நல்ல மருந்து. ஆனால் எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதியே. எப்பொழுதும் அமைதியாக இருங்கள். எல்லாம் இருந்தும் அமைதியாக இருக்கும் நூலகத்தைப் போல உலகத்தில் மனிதர்கள் அதிகமாக நேசிக்கக்கூடிய பணமோ பொருளோ அல்ல, அமைதியும் நிம்மதியும் மட்டும்தான். சிலரது மௌனம் மற்றவர்களுக்கு திமிராக தெரியலாம், ஆனால் அது அவர்களுக்குள் இருக்கும் வலிகளின் வெளிப்பாடு என்பதுதான் உண்மை.
ஒருவரின் கோபத்தை குறைக்க இன்னொருவரின் மௌனம்தான் அவசியமாக தேவைப்படுகிறது. கோபம் என்பது அடக்கப்பட வேண்டியதல்ல, கடக்கப்பட வேண்டியது. அனைத்தையும் கடந்து செல்லுங்கள். கோபம் என்னும் இருட்டில் விழுந்து விடாதே. பிறகு பாசம் என்னும் வெளிச்சம் உன் கண்களுக்கு தெரியாமலே போய்விடும். எப்பொழுது ஒருவர் மீது நீ அதிக கோபம் கொள்கிறாயோ அப்போதே புரிந்து கொள், நீ அவர்களின் மீது உயிராயிருக்கிறாய் என்று. காலம் என்பது கண்ணீரை மட்டுமல்ல, பல காயங்களையும் மாற்றும். கேள்விகளை மட்டுமல்ல, பல பதில்களையும் மாற்றும். எல்லாம் ஒரு நாள் கடந்து போகும் என்று காத்திருந்து ஏமாந்து போனதுதான் மிச்சம். கோபம் வருவதற்கு தகுதியே உரிமைதான். உரிமை இருந்தால்தான் கோபமும் செல்லுபடியாகும். கொஞ்சமாவது அன்பு இருந்தால்தான் அந்த கோபமும் மதிக்கப்படும். கோபத்தில் கூட இழக்காத நிதானமும் ஒட்டாத வார்த்தைகளும் வருமுன் காக்கும் மருந்துகள்தான். கசப்பான நினைவுகள் அனைத்தும் காலம் முழுவதும் கசப்பதில்லை. நிகழ்வுகள் மாறும்போது சில நினைவுகளும் இனிக்கத்தான் செய்கிறது. நிரந்தரம் என்று சொல்லிக் கொள்வதெல்லாம் நிரந்தரம் இன்றி போக மாற்றங்கள் மட்டுமே நிரந்தரமாகி போகிறது. எதுவுமே கடந்து போகாது, எல்லாம் பழகி போகும் என்று உணர்த்தி விடுகிறது காலம். அடுத்தவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை உடைந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அந்த நம்பிக்கை உடைந்து போனால் அதை மீண்டும் பழையபடி மாற்றுவது இயலாத காரியம். வாழ்க்கை மிகவும் எளிதானதுதான். மன்னிப்பு கேட்பதற்கும் கொடுப்பதற்கும் நாம் கற்றுக்கொண்டால் சில தரமற்ற வார்த்தைகளுக்கு பதில் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். தரமற்ற வார்த்தைகளுக்கு பதில் கொடுத்தால் உங்கள் தரம்தான் குறைந்துவிடும். செய்தவைகளை சொல்லி காட்டும் போதே தள்ளி போய்விடுகிறது. அவர்களின் தியாகம் செய்தவைகளை சொல்லி காட்டும் பழக்கம் கொண்ட உறவுகளோடு கொஞ்சம் தள்ளியே இருங்கள். காலத்தின் சுழற்சியால் நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் எதிர்பாராத நேரத்தில் நடக்கும் துயரங்களை கடந்து செல்ல வேண்டும், அல்லது கண்டு கொள்ளாமல் செல்ல வேண்டும். அவ்வளவுதான். பணத்தை சேர்ப்பது போல் சோகங்களை சேர்த்து வைப்பதை விட கொஞ்சம் கொஞ்சமாக அதை செலவழித்து பாருங்கள். நிம்மதி தானாகவே உங்களை வந்தடையும். உனக்கான மதிப்பு உன்னிடத்தில் மட்டும்தான் உண்டு. பிறரிடம் அதை நிரூபிக்க போராடி உன் நிம்மதியை இழந்து விடாதே. வாழ்வில் நிம்மதி என்பது நாம் சேர்த்து வைக்கும் பணத்தில் இல்லை, நம் குணத்தில்தான் உள்ளது. பணம் சேர்த்து பிணமாவதை விட குணம் சேர்த்து மகிழ்ச்சியாய் வாழ்ந்துவிட்டு செல்வதே சிறந்தது. ஒருவரை தவறாக புரிந்து கொண்ட பிறகு அவர்களின் நற்செயலை எதிர்பார்க்காதீர்கள். அது உங்கள் கண்களுக்கு ஒருபோதும் தெரியாது. நீங்கள் எப்பொழுதும் நீங்களாகவே இருங்கள். பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். காலம் எல்லாவற்றையும் ஒரு நாள் அம்பலப்படுத்தும். ஏனென்றால் போலியான விஷயங்களும் போலியான மனிதர்களும் வாழ்க்கையில் நீண்ட காலம் நீடிக்க முடியாது.
உண்மையில் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எந்த மந்திரங்களும் தேவையில்லை. சில மறதிகள் இருந்தாலே போதுமானது. பிறரை கண்ணீர் சிந்த வைத்து பெறுகின்ற செல்வம் அதை பெற்றவன் கண்ணீர் சிந்தும்படி செய்துவிட்டுதான் அவனை விட்டு நீங்கும். மிதமிஞ்சிய நேர்மை கூட கொஞ்சம் ஆபத்தானதுதான். நேர்மையான மரங்களே முதலில் வெட்டப்படுகின்றன. நேர்மையான மனிதர்களே முதலில் குறிவைக்கப்படுகின்றார்கள். சரியான இடங்களில் தவறாக பேசிவிட்டால் அதை திருத்திக் கொள்ளலாம். ஆனால் தவறான இடங்களில் நீங்கள் சரியாக பேசுகிறேன் என்று எதையாவது பேசிவிட்டால் அதை சரி செய்யவே முடியாது. நீங்கள் அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் எல்லோரிடமும் கொஞ்சம் அன்பாய் பேசுங்கள். எந்த நாற்காலியும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் உங்களை நம்பி ஒரு உண்மையை அல்லது உணர்வுகளை கண்ணீரோடு உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார் என்றால் அந்த இடத்தில் தெய்வத்தை விட மேலாக உங்கள் உறவை மதிக்கிறார் என்றுதான் அர்த்தம். உங்களின் உண்மையான அன்பை யாராவது சந்தேகப்பட்டால் அதை வார்த்தைகளால் நிரூபிக்க முயற்சி செய்யாதீர்கள். உங்கள் மௌனத்தால் தண்டனை கொடுத்துவிட்டு விலகி சென்று விடுங்கள். அதனால் உங்களுக்கு ஒரு இழப்பும் இல்லை. உங்களை இழப்பது அவர்களுக்குத்தான் பேரிழப்பு. தவறாக புரிந்து கொள்பவர்களுக்கு மத்தியில் நீங்கள் என்னதான் நல்லவைகளை பேசினாலும் அது அவர்களுக்கு புரிய போவதில்லை. நாம் நிம்மதியாக உறங்கியது ஒரே இடத்தில்தான், அதுதான் கருவறை. நாம் நிம்மதியாக உறங்கப் போவதும் ஒரே இடத்தில்தான், அதுதான் கல்லறை. இடைப்பட்ட இந்த வாழ்க்கையில் யாருடைய நிம்மதியும் கெடுத்து விடாதபடி வாழ்ந்துவிட்டு செல்வோம். உறவுகள் உன்னை தூக்கி எறிவதால் உன் இரவுகள் உனக்கு விடியாமல் போய்விடப் போவதில்லை. உன்னை தூக்கி எறிந்தவர்களே பெருமைப்படும் அளவிற்கு வாழ்வில் நீ உயர்வடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை. எல்லோருக்கும் பாவம் என்று பார்க்காதே. மற்றவர்களை பாவம் என்று நினைப்பவர்களின் நிலைதான் பல நேரங்களில் மிகவும் பரிதாபத்திற்குரியதாக மாறிவிடுகிறது. சுயமரியாதையை விட்டு கொடுத்து வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கை அல்ல என்பதை உணருங்கள். சில உறவுகளைப் போல வறுமை கூட சில வளமான வாழ்க்கை பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டுதான் கடந்து செல்கிறது. நம் அனைவரது வாழ்க்கையில் உனக்கு எது வேண்டுமானாலும் கடவுளிடம் கேள். ஒருவேளை நீ எவ்வளவு வேண்டியும் கிடைக்கவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானதல்ல என்று. வாழ்க்கையில் சிலவற்றை அடைந்தால் மகிழ்ச்சிதான். சிலவற்றை அடைய முடியாமல் கடந்து செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுவும் உன் மகிழ்ச்சிக்காகத்தான் என்பதை காலமே உனக்கு உணர்த்தும்.